அதிர்ச்சியில் தமிழடியான். தமிழடியானுக்கு அப்படி என்ன அதிர்ச்சி என்று சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு விளங்குது. இந்த அதிர்ச்சி எனக்கு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும். நான் சொல்ல போகிற அதே அனுபவங்கள் கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும். அது என்னென்னு சொன்னால், நாங்கள் வெளிநாட்டுக்கு வராக்கு முதல் ஊரில் இருக்கும்போது வெளிநாட்டை பற்றியும் இங்கே இருக்கிற வெள்ளைக்காரரை பற்றியும் எங்களுக்கு ஒரு கற்பனை ஒன்று இருக்கும். எங்களுக்கு ஒரு பிக்சர் ஒன்று போட்டு வச்சிருப்போம். இப்படித்தான் இப்படித்தான் இருக்கும், இவையில் இப்படித்தான் இருப்பினம் என்று சொல்லி. ஆனால் நாங்கள் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு வந்து இங்கே காலடி எடுத்து வைக்கிறோமோ அண்டையிலிருந்து அதில் வந்து பாதி விஷயம், பாதி இல்லை முக்கால்வாசி விஷயம் வந்து வித்தியாசப்படுறதையும் மாறுபடுறதையும் பார்த்துருப்போம். அதில் எங்களுக்கு நிறைய அதிர்ச்சிகள் வந்திருக்கும். அப்படியான ஒரு அதிர்ச்சிகள் என்ற தொகுப்பத்தை நான் இன்றைய சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இது எனக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் நிறைய அனுபவங்கள் இருக்கும். எனவே நான் சொல்ல தவறான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். எனவே வாங்க சேர்ந்தே இதை பற்றி விவாதிப்போம். அதுக்கு முதல் இந்த தம்ப்நெயில நான் ஒரு படம் ஒன்று போட்டுக்கிறேன், தமிழடியான் அதிர்ச்சி என்று சொல்லி. அந்த படத்தை வந்து தயவு செய்து எல்லாரும் மறந்துடுங்க, அதை இக்னோர் பண்ணுங்க. ஏனென்று சொன்னால் அதிர்ச்சி ஆகிறது எப்படி என்று சொல்லி நான் ஒரு 10-15 படம் எடுத்து பார்த்தேன். அதிர்ச்சியாக நின்று எனக்கு சரியாகவே வரையில. இதெல்லாம் ஒரு அதிர்ச்சியான்னு சொல்லி நீங்கள் யாருமே அதிர்ச்சியாக வேண்டாம். எனவே அந்த படத்தை வந்து தயவு செய்து ப்ளீஸ் அதை வந்து இக்னோர் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து நாங்கள் ஊரில் இருக்கும்போது எங்களுக்கு எப்படி வெள்ளைக்காரர் தெரியும்? இந்த யுனிசெஃப், UNHCR, ICRC, MSF இந்த மாதிரியான சில நிறுவனங்களில் வேலை செய்கிற வெள்ளைக்காரரை தான் எங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிற எல்லா வெள்ளைக்காரருமே வந்து ஆஃபீஸர்ஸ், ஒரு வேலைக்காக ஆஃபீஸர்ஸாக தான் அங்கே ஊருக்கு வந்திருப்பினம். மற்றபடி நாங்கள் சாதாரண வெள்ளைக்காரரை வந்து ஊரில் காண்றது மிக மிக அரிது. அது எங்கேயாவது நீங்கள் கொழும்பு பக்கத்தில் அல்லது வெள்ளைக்காரர்கள் வசிக்கிற ஒரு சில பகுதிகளில் நீங்கள் இருந்திருந்தால் மட்டும்தான் அவையின் அன்றாட வாழ்க்கையை உங்களால் கவனிக்க முடியுமே தவிர மற்றபடி ஊரில் வந்து பெரும்பாலான ஆட்களுக்கு அந்த வாய்ப்பு குறைவு. எனக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. நான் பார்த்த வெள்ளைக்காரர் எல்லாருமே வந்து ஆஃபீஸர்ஸ். அவை என்ன செய்யணும்னு சொன்னால் பின்னேற டைமில் வந்து சில நேரம் வாக்கிங் போயிடும். அவை ஆஃபீஸில் இருந்து வெளியில் வந்து வாக்கிங் போவினம். அப்பேக்க பார்க்க என்ன செய்யணும்னு சொன்னால் தலையை நிமிராமல் குனிஞ்சபடி இப்படியே ஸ்ட்ரைட்டாக போவினம், ஸ்ட்ரைட்டாக வருவினம். இந்த ரோபோ போன மாதிரி அப்படியே போவினம். யாரோடையும் எந்த விதமான கண்டாக்டுக்கும் போக மாட்டினோம். தங்கட வாட்டில் போவினம், தங்கட வாட்டில் வருவினம். இப்படித்தான் நான் வெள்ளைக்காரரை பார்த்துருக்கிறேன் ஊரில். ஆனால் இங்கே வந்து பார்த்தா பிறகுதான் அதிர்ச்சி காத்திருந்தது. இது தமிழடியான் வழங்கும் UK stories பாகம் 8. முதலாவது சம்பவம், தரமான சம்பவம் என்னன்னு சொன்னால், வெள்ளைக்காரர் எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரியும் என்று நம்பினது. வெள்ளைக்காரன்டா இங்கிலீஷ் தானே, வெள்ளைக்காரரையும் இங்கிலீஷையும் பிரிக்க முடியாது. வாய்க்குள்ள சும்மா சஸ்ஸு புசுன்னு இங்கிலீஷ் கதைப்பினம் என்று சொல்லி ஊரில் இருக்கும்போது நான் நினைச்சிருந்தேன். இங்கால வந்து பார்த்தா பிறகு ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் போய் பார்த்தா அப்புறம் தெரியுது, அதே வெள்ளைக்காரர், அதே ப்ளோன் ஹேர், அதே அந்த பூனை கண்ணு சொல்லுவோமே, அதே அந்த கண், அதே வெள்ளத்தோல். ஆனால் வாயில் வர்றது எல்லாமே வந்து வேறு வேறு லாங்குவேஜ். இங்கிலீஷில் வந்து ஒரு வார்த்தை கூட கதைக்காமல் ஒரு வார்த்தை கூட தெரியாமல் கூட சில வெள்ளைக்காரர் இருக்கினம். ஓ, இப்படியும் வெள்ளைக்காரர் இருக்கணுமான்னு சொல்லி ஆச்சரியமாக இருந்தது. ஜெர்மனிக்கும் பிரான்ஸுக்கும் சுவிஸுக்கும் இத்தாலிக்கும் எல்லாம் போய் பார்த்தபோது அங்கே இருக்கிற வெள்ளைக்காரரை பார்த்தபோது அதிர்ச்சியாகத்தான் இருந்தது கிட்டத்தட்ட. ஏன்னு சொன்னால் அதே வெள்ளைக்காரர் தான், ஆனால் இங்கிலீஷ் கதைக்காத வெள்ளைக்காரர். வெள்ளைக்காரருக்கு அப்படி இங்கிலீஷ் தெரியாமல் எல்லாம் இருக்கும்னு சொல்லி ஒரே அதிர்ச்சியாக இருந்தது கொஞ்சம் காலமாக. பிறகுதான் புரிஞ்சு கொண்டேன், சரி இவியல் பிரிட்டிஷ், அவியல் இத்தாலியன், இவியல் பிரெஞ்சு, அவியல் ஜெர்மனி, ஆனால் எல்லாருமே வந்து வெள்ளைக்காரர் தான். இது நான் சந்தித்த முதலாவது அதிர்ச்சி. அடுத்தது, எல்லா வெள்ளைக்காரரும் வந்து பணக்காரர்கள், அவர்கள் பெரிய கோடீஸ்வரர்கள், அவர்கள் வந்து அந்த சில்வர் ஸ்பூன் கையோட பிறந்து என்று சொல்லுவினமே, அந்த மாதிரி சில்வர் ஸ்பூனோட பிறந்தாக்கள். அவையில் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஹொலிடே போவினம், அவைகள்ட்ட பெரிய பெரிய காரெல்லாம் இருக்கும், பெரிய பங்களா மாதிரி வீடு இருக்கும். இதெல்லாம் நான் பண்ணின கற்பனைகள், ஊரில் இருக்கும்போது நான் நினைச்சு வச்ச கற்பனைகள். இங்கே வந்து பார்த்தா அப்புறம் தான் தெரியுது, வெள்ளைக்காரரில் வந்து பணக்காரர் இருக்கணும் தான், ஆனால் எல்லா வெள்ளைக்காரரும் வந்து பணக்காரர் கிடையாது. அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற அளவுக்கும் இங்கே வெள்ளைக்காரர் இருக்கணும். சாதாரண வீடுகளில் வசிக்கிறார்கள், வாடகை வீட்டில் வசிக்கிறார்கள், வீடே இல்லாமல் தெருவில் வசிக்கிறார்கள் கூட இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து இருக்கணும்ன்றது இங்கே வந்த அப்புறம் தெரிய வந்தது. அது அடுத்த அதிர்ச்சி. எனவே வந்து எல்லா வெள்ளைக்காரரும் பணக்காரர், எல்லா வெள்ளைக்காரரும் கோடீஸ்வரர், செல்வந்த நாடுகள், செல்வந்தர்கள் என்றெல்லாம் நாங்கள் ஊரில் கேள்விப்படுவோம். இந்த வெளிநாடுகளை பற்றி சொல்லும் போது எங்களுடைய புத்தகங்கள் எழுதியிருக்கும் பள்ளிக்கூட புத்தகங்களில் மேற்கு நாடுகள், செல்வந்த நாடுகள், செல்வ செழிப்பு மிக்க நாடுகள், இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டு நான் மயங்கிட்டேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தப்புறம் தெரியுது அதெல்லாம் உண்மை கிடையாது. இங்கேயும் எல்லா விதமான மக்களும் இருக்கணும். ட்ரெயினில் வந்து முதல் முதலாக வெள்ளைக்கார பிச்சைக்காரரை கண்டபோது எனக்கு வந்த அதிர்ச்சி அப்படி ஒரு அதிர்ச்சி. வெள்ளைக்காரர் பிச்சை எடுக்கிறதா, அது எப்படி முடியும்? வர்றான், இங்கிலீஷில் சசு புசு சசு புசுன்னு கதைக்கிறான், ஆனால் பிச்சை தான் எடுக்கிறான். எப்படி எப்படி சாத்தியம், எப்படி வெள்ளைக்காரர் பிச்சை எடுக்க முடியும் என்று சொல்லி முதல் முதலாக அந்த வெள்ளைக்கார பிச்சைக்காரரை காணைக்குள்ள எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. இவன் கதைக்கிற மாதிரி இங்கிலீஷ் நான் கதைப்பனாக இருந்தால், வந்த புதுசில் நான் நினைச்சேன், இவன் கதைக்கிற மாதிரி இங்கிலீஷ் நான் கதைப்பனாக இருந்தால் இப்போ எங்கேயோ போயிருப்பேனே. விஷயம் என்னென்னு சொன்னால், வெள்ளைக்காரர்லையும் ஒரு சில பிச்சைக்காரர்கள் இருக்கினம். ஆனால் எங்கட ஊரில் பிச்சை எடுக்கிறார்கள் வந்து நல்லா பணிஞ்சு குழஞ்சு இறந்து கேப்பினம். இங்கே வந்து அப்படியெல்லாம் இல்லை, நெஞ்ச நிமித்தி கொண்டு எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடல, எனக்கு காப்புறதுக்கு காசு வேணும், என்னுடைய நாய்க்கு சாப்பாடு வேணும், எனக்கு சிகரெட் வேணும், நீங்கள் வந்து தாங்குண்டு சொல்லி கேட்பினோம். அதுக்காக வந்து ரஃப்பாக அடிக்கிற மாதிரியெல்லாம் கேட்க மாட்டினோம். ஆனால் அதுக்காக ஓவராக குழஞ்சு வளைஞ்சு ஐயா அம்மா தாயே பிச்சை போடுங்க அப்படியெல்லாம் கேட்க மாட்டினோம். தங்களோட பிரச்சனையை விளங்கப்படுத்தி எனக்கு காசு வேணும், எனக்கு இது சாப்பிட்றதுக்கு காசு வேணும், என்னுடைய நாய்க்கு காசு வேணும், சிகரெட் தாராக்கள் தாங்கோ, இந்த மாதிரி அந்த ஃப்ராங்காக கேட்பினோம், ஓப்பனாக கேட்பினோம். முதல் முதலாக பிச்சைக்காரரை பார்த்தபோது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. அடுத்து நான் நெச்சு வச்சிருந்த விஷயம், வெள்ளைக்காரர் என்று சொன்னால் டிப் டொப்பான தொழிலாம் செய்வினம். எல்லா வெள்ளைக்காரரும் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், சயின்டிஸ்ட் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்ப்பினம். அதாவது இந்த ஒயிட் காலர் ஜாப் என்று சொல்லுவோம், அந்த மாதிரியான ஜாப் தான் எல்லா வெள்ளைக்காரரும் பார்ப்பினம். சாதாரண வேலைகளெல்லாம் பார்க்க மாட்டோம் என்று நெச்சு வச்சிருந்தா இங்கே வந்து பார்த்தா ரோட்டு கூட்டுறதுல இருந்து குப்பை அள்ளுறதுல இருந்து எல்லா விதமான சாதாரண வேலைகளையும் வெள்ளைக்காரர் செய்கிறத பார்த்து அது ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. அதிலே மிக முக்கியமாக வந்து எத்தனையோ வெள்ளைக்காரர் வந்து ஃபார்மர்ஸ், ப்ரொஃபஷனலான ஃபார்மர்ஸ். இங்கே வந்து வெளிநாட்டில் வந்து நாங்கள் ஊரில் இருக்கக்குள்ள வந்து என்ன செய்வோம், சரியாக படிப்பு வராட்டி நீ விவசாயம் செய்யத்தான் லாயக்கு, நீ மாடு மேய்க்கத்தான் லாயக்குன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ ஊரில் இருக்கும் வரைக்கும் விவசாயம் செய்கிறதும் மாடு மேய்க்கிறதும் ஆடு மேய்க்கிறதும் வந்து படிக்காத ஆட்கள் செய்கிற வேலை, அதாவது ஒரு இழிவான வேலை அல்லது ஒரு தாழ்ந்த வேலைன்னு சொல்லி நாங்கள் நினச்சி வச்சிருப்போம். ஆனால் இங்கே வந்து பார்த்தபோது அதுதான் மிகச்சிறந்த வேலை. மாடு மேய்க்கிறதும் விவசாயம் செய்கிறதும் தான் மிகச்சிறந்த வேலை. அவைக்கு தான் காசு கொட்டோ கொட்டோண்டு கொட்டும். என்னென்னு சொன்னால் அப்படி ப்ரொஃபஷனலாக அந்த வேலையெல்லாம் செய்வினம். அப்படி வெள்ளைக்கார செய்கிறத பார்த்து, மண்ணுக்குள்ளே உழுறதை பார்த்து, அவர்களோட உடம்பெல்லாம் வந்து சேறு பூசி இருக்கிறத பார்த்து, ஒயில் எல்லாம் பூசப்பட்டிருக்கிறத பார்த்து அதிர்ச்சியாக இருந்தது. அப்படியான வேலைகளையும் வெள்ளைக்காரர் செய்வினம் என்று சொல்லி. இந்த எல்லா வெள்ளைக்காரரும் வந்து பணக்காரன்னு சொல்லி நெச்சென்று சொன்னேன் தானே, அதில் இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. எத்தனையோ லட்சக்கணக்கான எத்தனையோ மில்லியன் கணக்கான வெள்ளைக்காரர் வந்து சாதாரண வேலைகள்லாம் செய்யணும். மாதம் முடிவில் வந்து அவைட்ட பாக்கெட்டுக்குள்ளே காசே இருக்காது. அதுக்கு பிறகு கஷ்டப்படுறதும் யார்கிட்டயாவது 5-10 கடன் வாங்குறதும் இந்த மாதிரியான சம்பவங்களும் வெள்ளைக்காரர் மத்தியில் இருக்குது. எனவே வந்து எல்லா வெள்ளைக்காரரும் வந்து பணக்காரர் கிடையாது. பேங்கில் லோன் எடுக்கிறது, அதுக்கு வட்டி கட்டுறது, அது வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்படுறது, சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஷாப்பிங் செய்யக்குள்ள வந்து சீப்பான பொருளை பார்க்குறது. இப்போ ஒரு பனானான்னு சொன்னால் ஒரு பனானா வந்து 95p போட்டிருக்கும், இன்னும் ஒரு பனானா வந்து 85p போட்டிருக்கும். இந்த ஒவ்வொரு பேக்கெட்டும் ஒவ்வொரு விலை போட்டிருக்கும் தானே இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் உங்களுக்கு தெரியும். அதில் வந்து விலை குறைஞ்ச பனானாவை சூஸ் பண்ணுறது, பிறகு வந்து டில்லில் வந்து பில் போடைக்குள்ளே வந்து இருக்கிற கூப்பனுகள், டிஸ்கவுண்ட் கூப்பன் எல்லாத்தையும் வந்து அதில் ஸ்கேன் பண்ணுறது, இந்த மாதிரி காட்சிகள் எல்லாத்தையும் காணைக்குள்ளே வந்து அதிர்ச்சியாக இருந்தது. ஓ, அவர்களும் சராசரியான ஆட்கள் தான், அவைகளுக்கும் பொருளாதார பிரச்சனை இருக்குது, அவைக்கும் பண கஷ்டம் இருக்குது. கோஸ்ட் ஆஃப் லிவிங்கை பற்றி இன்றைக்கு யூகேல அதிகமாக கதைக்கிறதே எங்களை விட வெள்ளைக்காரர் தான். நாங்கள் ஓரளவு சமாளித்து கொண்டு போயிடுவோம், ஆனால் எங்களை விட பயங்கரமாக கோஸ்ட் ஆஃப் லிவிங்கை பற்றி கதைக்கிறதே வெள்ளைக்காரர் தான். இதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த டில்லில் வந்து பே பண்ணக்குள்ள, அதாவது வெளிநாட்டிலேருந்து பார்க்குறாக்களை சொல்கிறேன், யூகேல வந்து டில்லுன்னு சொல்கிறோம் நாங்கள், வேறு நாடுகளை வந்து கவுண்டர் என்று சொல்கிறது, பல்வேறு விதமாக சொல்கிறது. அந்த டில்லில் வந்து பே பண்ணக்குள்ள வந்து வெள்ளைக்காரை வந்து ஒரு சின்ன பர்ஸ் ஒன்றை திறந்து அதுக்குள்ளே இருந்து ஒரு பென்னி 2 பென்னி இதெல்லாம் எடுத்து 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 கொடுக்குறத பார்த்த உடனே அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா இதுக்கு போய் கணக்கு பார்க்குறாங்க, ஒரு பென்னி 2 பென்னி எல்லாம் என்னென்ன சேமிச்சு வச்சுக்கிறாங்க. வெள்ளைக்காரன்னு சொன்னால் அப்படியே காட்டு இருக்கும் பேங்க் காட்டு, அல்லது எடுத்துருக்கா விசுக்குவினம், அல்லது பெரிய பெரிய தாளை எடுத்து அப்படியே விசுக்குவினம் அப்படின்னு வச்சுக்கொண்டு வந்தா, இங்கே பார்த்தா ஒரு பென்னி 2 பென்ஸ் 3 பென்ஸ் இதுகளை தூக்கி தூக்கி கொடுக்குறத பார்க்க அதிர்ச்சியாக இருந்தது. வெளிநாட்டில் என்ன ஆச்சரியப்படுத்தின அடுத்த முக்கியமான விஷயம், என்னுடைய கற்பனையை வந்து தவிடு பொடியாக்கின அடுத்த முக்கியமான விஷயம், இந்த வெளிநாட்டு கிராமங்கள். வெளிநாட்டு கிராமங்கள் ஏன்னு சொன்னால், நாங்கள் வெளிநாட்டுக்கு வரைக்குள்ள வந்து பெரும்பாலும் நகரத்துக்குள்ளே தான் வருவோம். ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினாலும் கூட நகரத்துக்குள்ளே வந்து இறங்குவோம். நகரத்துக்குள்ளே தான் நிறைய தமிழாக்கள் வசிப்பினோம், அங்கே தான் இருப்போம். அங்கே தான் விசா எடுக்கிறதுக்கு மற்ற மற்ற ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். விசா கொடுக்குற ஆஃபீஸே நகரத்துக்குள்ளான் இருக்கும் பெரும்பாலும். இப்போ லண்டன்டா லண்டன், மற்ற மற்ற நாடுகள்னு சொன்னால் ஒவ்வொரு நகரத்துக்குள்ளாம் பெரும்பாலும் இருப்போம். ஒரு லெவலுக்கு வந்த பிறகு, ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்த பிறகு தான் நாங்கள் கிராமத்தை நோக்கி போவோம். அங்கால போய் வீடு வாங்குவோம் அல்லது வேலைக்காக போவோம். இந்த மாதிரி வைங்களேன்.
அப்போ நகரத்தை பார்த்துட்டு கிராமத்தை போய் பார்க்கக்குள்ள ஓ my God, என்ன இப்படி கிராமம் இருக்குது! இங்கே ஒரு வீடுன்னு சொன்னால் அப்புறம் பார்த்தா அரை மைலுக்கு அங்கால அடுத்த வீடு, பெரிய அப்படி இப்படி தள்ளி தள்ளி வீடுகள், சரியான ஒரு அமைதி, சரியான மரங்களும் காடுகளும் பத்தைகளும் நிறைந்த இடங்களை பார்க்கக்குள்ள இதெல்லாம் வெளிநாடா? சில பத்தைக்குள்ளால எல்லாம் போய்க்குள்ள, காட்டுகளால எல்லாம் போய்க்குள்ள நான் வெளிநாட்டில் தான் நிற்கிறேன்னா, நான் யூகேல தான் நிற்கிறேன்னு சொல்லி பயங்கர ஆச்சரியமாக இருக்கும், அப்படி இருக்கும். அதை விட இன்னும் ஒரு ஆச்சரியம் இந்த லைட் போஸ்ட். என்னென்னு சொன்னால் ஒரு கம்பத்தை நட்டு போட்டு அதுலேருந்து வயரை எடுத்து வீடுகளுக்கு கரண்ட் எல்லாம் போகிறத பார்க்க அவ்வளவு அதிர்ச்சியாக இருந்தது. என்னென்னு சொன்னால் இதே சம்பவம் வந்து இப்போ எங்களோட ஊரில் இருக்கும். நாங்கள் கரண்டை வந்து அதில் ஒரு கம்பத்தில் இருந்து வரும், அந்த லைட் போஸ்ட்டில் இருந்து வரும். அது சில வேளை மழை பெய்யக்க வந்து அந்த போஸ்ட் சரிஞ்சு கீழே விழும். 2 நாளைக்கு கரண்ட் இருக்காது. சூறாவளி அடிக்கக்குள்ள போஸ்ட் விழும், அந்த வயர்கள் வந்து அறந்து கீழே விழும். பிறகு நாங்கள் பின்னேரத்தில் வந்து களவா கொழுவி கள்ள கரண்ட் எடுப்போம். அதெல்லாம் வேறு பிரச்சனை. அதே மாதிரி போஸ்ட்டுகளை வந்து இங்கே வந்து பார்க்கக்குள்ள வந்து அவ்வளோ ஷொக்காக இருந்தது. எனவே கிராமம் என்று வரும்போது அதுக்கு உள்நாடு வெளிநாடு என்றெல்லாம் வித்தியாசம் கிடையாது. கிராமம் இஸ் கிராமம்தான். அது போக அங்கே இருக்கிற ரோட்டுகள், பள்ளமும் புட்டியுமான ரோட்டுகள், மழை பெய்யக்குள்ள ரோட்டில் தண்ணி தேங்கி நிற்கிறதும், வாகனங்கள் போய்க்குள்ள தண்ணி தெரிச்சு சைட்டில் போகிறாக்களுக்கு அடிக்கிறதும், இந்த மாதிரி காட்சி எல்லாத்தையும் நான் கண்ணால் கண்டுக்கிறேன். ஒரு விவசாயி வந்து உழுது போட்டு கை காலெல்லாம் சேறு விரட்டி கொண்டு வெளியால் வந்து ரோட்டால் நடந்து போகிறதையும், ரோட்டில் டிராக்டர் போய்க்குள்ள பின்னுக்கு மண்ணெல்லாம் கொட்டுப்பட்டு கொண்டு போகிறதையும், இந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்க்கக்குள்ள வந்து வெளிநாட்டில் தான் இருக்கிறோமா என்று சொல்லி மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்த புதுசில் இந்த ஆச்சரியம் எல்லாம் இருந்தது. போக போக எல்லாம் பழகிட்டது. அப்புறம் எல்லாத்தையும் வந்து அக்செப்ட் பண்ண தொடங்கியாச்சு. அடுத்த நம்ப முடியாத விஷயம், நான் அதிர்ச்சியான விஷயம், வெள்ளைக்காரர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப், உறவுகள். ஏன்னு சொன்னால் ஊரில் இருக்கக்குள்ள நான் என்ன கேள்விப்பட்டேன்னு சொன்னால், வெள்ளைக்காரன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு ஆள், நாளைக்கு ஒரு ஆள், நாளண்டைக்கு இன்னும் ஒரு ஆள். இன்றைக்கு ஒரு ஆளை கல்யாணம் செய்கிறது, நாளைக்கு டிவோர்ஸ் இருக்கிறது, நாளண்டைக்கு இன்னும் ஒரு ஆளை கல்யாணம் செய்கிறது, இது அவர்களுக்கு சர்வசாதாரணம். அவர்களுக்கு வந்து இது மிகவும் இலகுவான வேலை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும், தமிழாக்களை பொறுத்த வரைக்கும் இது கஷ்டமான வேலை. இது எங்களோட கலை கலாச்சாரம் பண்பாட்டில் ஊர்ன விஷயம். வெள்ளைக்காரருக்கு வந்து இதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர்களுக்கு கலாச்சாரம் இல்லை, பண்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர்களுக்கு ரிலேஷன்ஷிப்புகளை வந்து மெயின்டைன் பண்ணவே தெரியான்னு சொல்லி எனக்குள்ள ஒரு கற்பனை ஒன்று இருந்தது. இங்கே வந்து பார்த்தா அது முற்று முழுதாக அப்படியே தவிடு பொடியாச்சுது. ஏன்னு சொன்னால் வெள்ளைக்காரர்கள் இருக்கணும், இன்றைக்கு கல்யாணம் செய்து நாளைக்கு டிவோர்ஸ் எடுத்து நாளண்டைக்கு வேறு கல்யாணம் செய்கிறாக்கள் இருக்கணும், இல்லையண்டு இல்லை. ஆனால் கிராமப்புறங்களில் போய் பார்த்தாலும் சரி, அல்லது பெரும்பான்மையான வெள்ளைக்காரரை பார்த்தா சரி, இந்த ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் வந்து அவ்வளவு உறுதியாக இருப்பினம். ஒருத்தி விட்டுட்டு போனால் அல்லது ஒருத்தன் விட்டுட்டு போனால் அதை நினைச்சு நினைச்சு கவலைப்படுறாக்கள், அதை நினைச்சு வருந்துறாக்கள், அந்த உறவு திருப்பி வேணும்னு சொல்லி ஏங்குறாக்கள் எல்லாரையும் நிறைய பேரை நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே படங்கள், பாட்டுகள், இங்கே வர நாடகங்கள், டிவியில் போகிற சீரீஸில் எல்லா இடம் வந்து இதே கதைகள்லாம், இதே புராணங்கள்லாம். நாங்கள் எப்படி எங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றிய ஒரு இது இருக்குமோ அதே விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் பெரிய அளவில் வந்து வெளியில் தெரிகிறதில்ல. இங்கே வந்து அவர்களோட சேர்ந்து வாழைக்குள்ள தான் இந்த மாதிரியான நுட்பமான விஷயங்கள் எல்லாம் தெரிய வரும். ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து அவர்கள் மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பினம். அதுக்கு நல்ல உதாரணம் வந்து என்னுடைய இங்கிலீஷ் டீச்சர். என்னுடைய இங்கிலீஷ் டீச்சர்கிட்ட வாயை திறந்தாலே எப்போ பார்த்தாலும் ஹஸ்பண்ட் புராணம் தான். அவருடைய ஹஸ்பண்டுக்கு பேர் வந்து வில்லியம், ஷோட்டா வந்து வில் வில்லுன்னு சொல்லலாம் கூப்பிடுவா. ஒவ்வொரு உதாரணம் சொல்லும் போது, படிப்பிக்கக்குள்ள வந்து ஒவ்வொரு உதாரணம் சொல்லும் போதும் வில் வந்து என்ன செய்வது தெரியுமா? வில் வந்து அப்படி சொன்னவர், வில் வந்து இப்படி சொன்னவர். இப்போ உதாரணமாக வில் வந்து ரோட்டால் நடந்து போறார். இந்த மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் ஹஸ்பண்டை பற்றி தான் காய்ச்சி இருப்பா. தன்னுடைய ஹஸ்பண்ட் will, இதுதான் கதை. அப்போ டீச்சர் அடுத்த ஒரு உதாரணம் சொல்ல போறான்னு சொல்லும்போது நாங்கள் மனசுக்கு நினைப்போம், ரைட், வில்லை பற்றி தொடங்க போறா, வில்லியத்தை பற்றி தொடங்க போறான்னு சொல்லி. அப்படி அந்த டீச்சர்கிட்ட வாயிலேருந்து வார வசனம் முழுக்கவே அவாண்ட ஹஸ்பண்ட் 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 தான். இப்போ நாங்கள் பொதுவாக வந்து தமிழ் பெண்கள் வந்து தங்களுடைய கணவரை வந்து உயர்த்தி கதைக்கிறதும் ஒரு பாராட்டி கதைக்கிறதும் வந்து நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டு வரோம். சின்ன வயசில் அம்மா எல்லாம் வந்து அப்பா வந்து குறையே சொல்ல மாட்டா. அப்பா பற்றி நாங்கள் ஏதாவது குறை சொன்னாலே அம்மாவுக்கு கோபம் வந்துடும். அப்படி தான் நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்ந்துட்டு வர நாங்கள். ஆனால் வெள்ளைக்காரர் முதல் முதலாக ஹஸ்பண்டை பற்றி பெருமையாக, ஏனண்டா இன்றைக்கு ஒரு ஹஸ்பண்ட் நாளைக்கு ஒரு ஹஸ்பண்ட் சொல்லி தான் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் முதல் முறையாக வந்து ஒரு டீச்சர் வந்து அப்படி சொல்லும்போது அதை கேட்க நிச்சயமாக ஆச்சரியமாக இருந்துச்சு. கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம் எமோஷன், உணர்ச்சிகள். நான் என்ன நினச்சி கொண்டு வந்தேன்னு சொன்னால், வெள்ளைக்காரனுக்கு வந்து உணர்ச்சி வசப்பட தெரியாது, அவனுக்கு வந்து உணர்ச்சிகள் கிடையாது. மிக முக்கியமாக வந்து அவனுக்கு அழுகிறண்டா என்னன்னே தெரியாது. சின்ன வயசுலேருந்தே அவர்கள் அழுதிருக்கவே மாட்டார்கள். அழ வேண்டிய தேவை வந்து அவர்களுக்கு இருக்காது. அவையின் வாழ்க்கை வந்து ஒரு பொஸ்ஸான வாழ்க்கை, அவைகளுக்கு வந்து கவலையண்டா என்னன்னே தெரியாது. இந்த மாதிரி தான் நான் நினச்சி வச்சிருந்தேன் நான். ஆனால் இங்கே வந்து பார்த்தபோது தான் தெரியுது, எங்களை விடவும் பயங்கரமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆட்கள் வந்து வெள்ளைக்காரர்னு சொல்லி. பொதுவாக மேலோட்டமாக பார்த்தா அவர்கள் காட்டிக்கொள்றையில, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பயங்கர இமோஷனலான ஆட்கள். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் கவலைப்படுறது, கலங்குறது, அழுகிறது, ஒரு நாடகத்தை பார்க்கக்குள்ள கவலைப்படுறது, ஒரு ஆள் வந்து நல்லா பாட்டு பாடினா அதுக்கு கண்ணீர் விடுறது, ஒரு படம் வந்து நல்லா இருந்தால் அழுது அழுது கைதட்டுறது, இந்த மாதிரியான எல்லா சீன்களும் வந்து இங்கே வந்து பார்த்தபோது, ஓ, எங்களை மாதிரியே உணர்ச்சி உள்ளாக்கள் தான் வெள்ளைக்காரர் என்ற ஒரு உண்மை வந்து தெரிய வந்தது. அதுவே எனக்கு ஆரம்ப காலங்களில் வந்து ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது, அவர்களுடைய அந்த வளர்ப்பு பிராணிகளுக்கு தானே, நாயோ பூனையோ வளர்ப்பு பிராணிக்கு ஏதாவது நடந்தா அவர்கள் படுற பாட்டை பார்க்கணும். அதை நினச்சி வருஷ கணக்காக கவலைப்பட்டு எத்தனையோ நாள் சாப்பிடாம கிடந்த வெள்ளைக்காரர் கதையெல்லாம் நான் கேள்விப்பட்டுக்கிறேன். எனவே வந்து உணர்ச்சி வசப்படுறதுலையும் எமோஷனலை காட்டுறதுலையும் வந்து எங்களுக்கு சற்றும் குறைவில்லாதாக்கெல்லாம் அவையல் வந்து. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். கொஞ்ச காலத்துக்கு முதல் குயின் செத்தவா தானே, அந்த குயின் பொடி வந்து வெஸ்ட்மின்ஸ்டர் அபேயில் வந்து வைக்கப்பட்டிருந்தது. அதை வந்து பொதுமக்கள் பார்க்கலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அந்த பார்க்குற அந்த திகதிக்கு 2 நாளைக்கு முதலே, 48 மணி நேரத்துக்கு முதலே ஆக்கள் வந்து கியூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஏரியா முழுக்க, அந்த வெஸ்ட்மின்ஸ்டர் அபேயை சுற்றி இருக்கிற அந்த ஏரியா முழுக்க ஒரே கியூ தான். கியூவில் நின்றது மட்டும் இல்லாமல் டென்ட் எல்லாம் கொண்டு வந்து போட்டு அதுக்குள்ளேயே சாப்பிட்டு அதுக்குள்ளேயே படுத்து நித்திர கொண்டு அப்படி இருந்து அந்த கியூ கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து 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 போனது. அப்படியே அந்த குயின்ட பொடியை பார்க்கணும்னு சொல்லி, ஆக்சுவலாக வந்து பொடியை பார்க்க முடியாது, இங்கே வந்து காட்ட மாட்டேன்னா மூடித்தான் இருக்கும் காவு பண்ணி வெளிநாடுகளில், அதுதான் சிஸ்டம். அப்படியும் அந்த ஒரு பெட்டியை பார்த்துடணுன்றதுக்காக, அதுக்கு ஒரு வணக்கம் செலுத்தணுன்றதுக்காக 48 மணி நேரமாக கியூவில் நின்று போன வெள்ளைக்காரரை பார்த்தோம். என்ன ஒரு எமோஷனல் இருந்தால் அப்படி செய்திருப்பினோம். நாங்கள் நினைப்போம், குயினுக்கா எதுக்கா போய் 2 மணி 2 நாள் மினக்கட்டு, அது 2 நாளாக வேலையை போனால் எனக்கு எவ்வளோ காசு வரும்னு தான் நாங்கள் யோசிச்சிருப்போம். ஆனால் வந்து வெள்ளைக்காரர் வேலை வட்டி எல்லாத்தையும் விட்டு போட்டு அதில் போயிருந்து கியூவில் நின்று அந்த ஒரு நிமிஷமோ 2 நிமிஷம் தான் அதில் அஞ்சலி செலுத்த முடியும். அதுக்காக 48 மணி நேரம் அதில் கியூவில் நின்றாக்கெல்லாம் வெள்ளக்காரர். யோசிச்சு பாருங்க எவ்வளவு இமோஷனல் இருக்கணும் என்று சொல்லி. இது எல்லாமே வந்து வெளிநாட்டுக்கு வந்து நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயங்கள். என்னென்னு சொன்னால், ஊரில் இருக்கக்குள்ள எங்களுக்கு ஒரு கற்பனை இருக்கும், இங்கே வந்து பார்த்தா அதனுடைய யதார்த்தம் வந்து வேறையாக இருக்கும். இதே மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். எனக்கு கிடைக்காத எத்தனையோ வித்தியாசமான அனுபவங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும். எனவே உங்களுடைய அனுபவங்களை மறக்காம கீழே எழுதுங்க. நான் சொன்ன கருத்துக்கள் ஏதாவது வேறுபாடுகள் வித்தியாசங்கள் இருந்தாலும் அதை நீங்கள் தாராளமாக குறிப்பிடலாம். எனவே உங்களுடைய கருத்துக்களை கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு யூகே ஸ்டோரியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.